மகர ராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு விரய சனியாக 12ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து வருகின்றார். ஆனால் இப்பொழுது வக்ரகதி அடைந்து அமர்ந்து வருகின்றார். இந்த மாதம் 7ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வக்ரகதி அடைகின்றார் உங்கள் ராசிநாதன். அப்படி என்றால் 7ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏனென்றால் 12ஆம் இடம் வலிமை அடைந்து கொண்டிருக்கின்றது. 12 கூடியவன் குருவோ அங்கே ஆட்சி பலம் அடைந்து 18ஆம் தேதி வரை வக்ரகதியிலே ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் வேறு வக்ரகதி அடையப் போகின்றார் 7ஆம் தேதிக்கு மேலே. அப்படியானால் நிச்சயமாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாதுகாப்பாக இருந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் தேவையற்ற விஷயங்களுக்கு மனது நாட்டம் செல்லும். தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் தலையிட்டு அதன் மூலியமாக வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை பெறுகின்றீர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிக மிக உங்களுக்கு நல்லது. எச்சரிக்கையாக இருந்தால் இதையும் நாம் சமாளித்துக் கொள்ளலாம். ஏனென்றால் பிரச்சனை வருவதை முன்கூட்டியே நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்கள் அதன் வழி நடக்கின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் வெற்றிகரமாக எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்துக் கொள்ளலாம். ஆனால் பிரச்சனை வருவது தவிர்க்க முடியாதது. ஏனென்றால் கிரகங்கள் கொடுத்தே தீரும். நாம் புத்திசாலித்தனமாக நடந்து அதை வெல்ல வேண்டும். அதற்காகத்தான் ஜாதகம் படைக்கப்படுகின்றது. அதை உணர்ந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். கடைபிடிக்க வேண்டியது உங்களுக்கு கடமை. எதிர்ச்சியாக வருவது வரட்டும் என்று இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பிரச்சனைகளை சந்தித்த பின்பு ஆலோசனை கேட்க வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சொல்வதை கேட்டு அதன் வழி நடக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரங்களிலே உங்களுக்கு சுய புத்தியே வேலை செய்யாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பிரத்தியார் பேச்சை கேட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு நல்லது சொல்லுபவர்களுடைய கருத்துக்கள் உங்கள் காதுகளிலே ஏறாது. ஏதேனும் பாதகமான விஷயங்களை அழகாக சொல்கின்ற பொழுது நம்பி நீங்கள் காரியத்தில் இறங்கி விடுவீர்கள். அதனால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் கவனமாக இருங்கள். யார் சொல்லுகின்றார்கள், எதற்காக சொல்லுகின்றார்கள் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வேண்டியவர்கள், முக்கியமானவர்கள் சொல்வதை உதாசீனப்படுத்தாதீர்கள். அது உங்களை காப்பாற்றுவதற்காக வரக்கூடிய ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெற்ற நபர்களாக இருக்கலாம். அதனால் யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். தேவையற்ற நபர்கள் கூறும் கருத்தை காதில் வாங்காதீர்கள். இதுதான் உங்களுக்கு முதல் பாதுகாப்பு. அதே போன்று குடும்பத்திலே சில பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கின்றது. காரணம், விரயஸ்தானத்தில் அமர்ந்த சனி மூன்றாம் பார்வையாக வாக்குஸ்தானத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். வார்த்தைகளிலும் கவனம் தேவை. தேவையில்லாத பிரச்சனைகளிலே கொண்டு போய் குடும்பத்திலே நுழைக்கக்கூடாது. குடும்பத்திலும் பிரச்சனை உருவாக வாய்ப்பும் இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று சேமிப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. ஏதேனும் நீங்கள் சேமிப்புகள் வைத்திருந்தால் அது தேவையில்லாத செலவுகளுக்காக இல்லாவிட்டால் அது வேறு யாருக்காக அது பயன்படக்கூடிய வகையிலே அது வீணாக போகக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்றது. கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான்காம் வீடு என்பது உங்களுக்கு இளைய சகோதர ஸ்தானம், மூன்றாம் இடம். நான்காம் இடம் என்பது தாய்க்குரிய வீடு. மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவும் வக்ரகதி அடைந்திருக்கின்றார். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதர சகோதரிக்குரிய இடமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு வக்ரகதி அடைந்து உங்கள் ராசிநாதரோடு இணைந்திருக்கின்றார். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே அங்கே அமர்ந்து உங்களது ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்களும் உங்கள் இளைய சகோதர காரகணம். அப்படி என்றால் உங்கள் இருவருக்குமே பிரச்சனை இருக்கின்றது என்ற அர்த்தம். தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக முன்னின்று நீங்கள் தேவையில்லாமல் ஏதேனும் வம்பு வழக்குகளை மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. சிலருக்கு கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் நான்காம் இடமான கேந்திரஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். 11ஆம் தேதி வரை அமர்கின்றார். அதே போன்று எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சூரியன், அவரும் 15ஆம் தேதி வரை கேந்திரம் ஏறி இருக்கின்றார். 6 கூடியவன் 8 கூடியவன் கேந்திரம் ஏறி இருந்தாலே நம்மளுக்கு பிரச்சனைகள் தானாக தேடி வந்துவிடும். சிலருக்கு வழக்குகள் வரை செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இந்த மாதத்திலே நீங்கள் கொண்டு செலுத்த வேண்டும். பிரச்சனைகள் விலைக்கு வாங்குவதற்காக நீங்களே தயாராக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றீர்கள். அதனால் பிரச்சனை வரும் பட்சத்திலே ஒதுங்கிக் கொள்வது உங்களுக்கு நல்லது. இல்லாவிட்டால் அதிகமான செலவினங்களை நீங்கள் கையிலிருந்து செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் இருப்பு கரைய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. கவனமாக இருந்தால் மட்டுமே நீங்கள் தப்பிக்க முடியும். அதே போன்று 5 கூடையவன் புத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் இந்த மாதத்திலே 11ஆம் தேதி வரை உச்சபலம் அடைந்து உங்களுக்கு நல்ல நிலைமையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் நிச்சயமாக பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையிலே 11ஆம் தேதி வரையும் இருக்கின்றார்கள். அதற்கு மேல் வரக்கூடிய காலத்திலும் இருக்கின்றார்கள். இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகள் உங்களுக்கு சாதகமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே வக்ரம் பெற்ற குருவின் பார்வை 5ஆம் இடத்திற்கு 18ஆம் தேதிக்கு மேலே விழுகின்றது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பிள்ளைகளிடத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க சொல்வது நல்லது. 6 கூடையவன் புதன் கேந்திரம் ஏறி 8 கூடையவனோடு இணைந்து 10ஆம் இடமான தொழிற்சானத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் 6 கூடையவனும் 8 கூடையவனும் இணைந்து 10ஆம் இடம் தொழிற்சானத்தை பார்த்தால் என்ன ஆகுவது? எதிரியும் அவஸ்தையை கொடுப்பவனும் சேர்ந்து தொழிற்சானத்தை பார்க்கின்ற பொழுது தொழிலை நீங்கள் எப்படி சாதிக்க முடியும்? தொழில் ரீதியாக போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. போட்டிக்காக நீங்கள் விட்டுவிடக்கூடாது என்பதிலே அக்கறையாக இருந்து நீங்கள் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அதை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு வந்துவிடும். அதற்காக நீங்கள் நிறைய செலவும் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். தொழில் ரீதியாக அனைவருமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். காரணம், கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது.
எதிர்ப்பு அதிகம், தொழில் அதிகமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை, ஆனால் பலன் என்பது குறைவு, மன உளைச்சலும் அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்படி நிறைய இருக்கின்றது. அதனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கையாண்டு கொள்ள வேண்டும். கொஞ்சம் எச்சரிக்கையாக பிரச்சனை இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டால் எதை எப்படி செய்யலாம் என்ற ஒரு சாதுரியமாக செயல்படுவதற்கான புத்திசாலித்தனம் நம்மளுக்கு வந்துவிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். தொழில் ரீதியாக முக்கியமாக கவனமாக இருங்கள். ஏனென்றால் இப்பொழுது உங்கள் தொழிலை நீங்கள் சிரமப்பட செய்வதிலே தடுமாற்றம் இருக்கும். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபமோ வியாபாரமோ நடப்பது கடினமாகும். அதே போல கடின உழைப்பாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. இப்படி கிரகம் வக்ரகதி அடைவதனால் நம்மளுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கின்றது, கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்து செலுத்திக் கொள்வது நல்லது. அதே போன்று 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய புதன் சூரியனோடு இணைந்து 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். ஒரு 15ஆம் தேதி வரை உங்களுக்கு ஒரு சாதகமாகவும் மிகச் சாதகமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். தந்தைக்குரிய கிரகம் உங்களுக்கு தொழில் சார்ந்து ஏதேனும் உதவி செய்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு தரக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கின்றார்கள். தந்தையின் மூலியமாக ஏதாவது நீங்கள் உதவிகள் பெற வேண்டும் என்றால் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கின்றார்கள். குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு தொழில் சார்ந்து உதவிகரமாக இருக்கின்றது. அதனால் குலதெய்வ வழிபாடையும் நீங்கள் மேற்கொண்டால் அதிக நன்மைகளை பெறலாம். தொழில் ரீதியாக அனைத்து தரப்பினருமே கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். காரணம், நீங்கள் உங்கள் ராசிநாதன் வக்ரகதியிலே சுயநினைவற்று இருக்கக்கூடிய சூழ்நிலை, மதிமயங்கி ஏதேனும் ஒரு காரியத்தை செய்து அதன் மூலியமாக விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி இருக்கின்ற நேரங்களிலே முதலீடு செய்வதிலே ஒரு மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எச்சரிக்கை தேவை என்பதை நான் சொல்கின்றேன். அதுபோல் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். லாபம் என்பது உறுதியாக உங்களுக்கு கிடைக்கின்றது. ஆனால் அதே லாபஸ்தானத்திலே 18ஆம் தேதிக்கு மேலே குரு வக்கரகதி அடைந்து வந்து அமர்ந்து விடுவார், விரயஸ்தானாதிபதி. அப்படி என்றால் கிடைக்கின்ற லாபம் எப்படி உங்களுக்கு நன்மை பயக்க முடியும்? அதுவும் விரயமாகத்தான் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நாம் எதையுமே முன்கூட்டியே அறிந்து கொண்டால் விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பெறுவீர்கள். சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் நீங்கள் வெற்றி பெறலாம். அதற்காக தான் ஜாதகம் படைக்கப்படுகின்றது. அதை உணர்ந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கின்ற பொழுது நீங்கள் நிச்சயமாக பாதுகாப்பை பெறலாம். இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக விளங்குகின்றது என்பதை தெரிவித்து, இப்பொழுது இந்த மகர ராசி நண்பருக்கு சந்திராஷ்டமம் எப்பொழுது வருகின்றது, எந்த நாட்களில் வருகின்றது என்பதை காணலாம். May மாதம் 12ஆம் தேதி பகல் 11:20 முதல் May மாதம் 14ஆம் தேதி பகல் 1:45 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த May மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய 18ஆம் தேதி முதல் வைகாசி 17 வரை. ஆங்கில தேதிக்கு May மாதம் 2ஆம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த 4ஆம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. May மாதம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல 6ஆம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள். 8ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். 14ஆம் தேதி ஏகாதசி விரதம். 16ஆம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள். 18ஆம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். 24ஆம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். 29ஆம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். 30ஆம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். 31ஆம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதேபோல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். 7ஆம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். 12ஆம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். 15ஆம் தேதி சூரியன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷபராசிக்கு வைகாசி 1ஆம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். 18ஆம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். 29ஆம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சியாகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது 12 ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த May மாதம் 12 ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன. இந்த வக்ரகதி அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம், முதலீடுகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதம் மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள் எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.